என்னுடைய வாழ்க்கையிலிருந்தே நான் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையை முதல் முதலில் நான் ஒரு பிடி டீச்சராக, குறைந்து சொல்லல, ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் குழந்தைகளுக்கு விளையாட்டுத்துறை ஆசிரியராக ஒரு பென்சிலை மட்டும்தான் நான் பயன்படுத்த முடியும் என்கின்ற நிலையில்தான் என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கினேன். எனக்கு சீட் கூட கொடுக்க மாட்டாங்க ஸ்டாஃப் ரூம்ல. கிரவுண்ட்ல போய் உட்காருங்கன்னு சொல்லுவாங்க. கிரவுண்ட்ல ஒரு சேர் மட்டும் தான், அது ஒரு ஸ்டூல் மட்டும் தான் இருக்கும். டென்த் ஸ்டாண்டர்ட்ல அந்த ஸ்கூல்ல நான் சேரும் பொழுது டென்த் ஸ்டாண்டர்ட்ல கிளாஸ் டீச்சர் வரலங்கிறதுனால உள்ள போய் நின்னு நான் தமிழ் வகுப்பு எடுத்தேன். தமிழ் வகுப்பு எடுத்த பொழுது லேட்டா வந்த டீச்சர் உள்ள வந்து, உங்களை யார் இங்கெல்லாம் கிளாஸ்க்குள்ள வர சொன்னது, போய் கிரவுண்ட்ல உட்காருங்கன்னு சொன்னாங்க. அந்த அவமானங்களை எல்லாம் சகித்து கொண்டு நான் எந்த நோக்கத்தோடு வாழ்க்கையை தொடங்கினேனோ அந்த நோக்கத்தில் பயணம் செய்து பயணம் செய்து பயணம் செய்து ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராகி, அதற்கு பிறகு பேர துணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு இணை பேராசிரியராகி, அதற்கு பிறகு அந்த தமிழ்துறைக்கு தலைமை ஏற்று இப்பொழுது தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கக்கூடிய உலக தமிழ்ச் சங்கம் மதுரைக்கு துணைத் தலைவராகவும் இயக்குனராகவும் பொறுப்பெடுத்து பென்சிலிலிருந்து தொடங்கிய என் வாழ்க்கையை கிரீன் பென்னில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன்.